ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி இரண்டாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். தோடுலா மலர்மங்கை கோளினை தோய்ந்ததும், தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும், சுடர் வாளியால் நீடுமராமரம் செற்றதும் நிறை மேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடி பொடியாட நாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. தோடுலா மலர்மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாழியால் நீடு மராமரம் செற்றதும் நிறைமேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம்பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. தோடுலா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும், தோடுனான விரிந்திருக்கிற மலர்ந்திருக்கிற விகசித்திருக்கிற மலர் மங்கை அப்படின்னோடனே நமக்கு சற்றுன்னு லக்ஷ்மி பெரிய பிராட்டியான லக்ஷ்மியை தான் ஞாபகம். அப்படிப்பட்ட லக்ஷ்மியினுடைய தோளை அணை தோய்ந்ததும். நான் பெரிய வார்த்தை பண்ணியிருக்கா, வில்லிருத்து வில்லியல் மெல்லியல் தோள் பா தோய்ந்ததும். வில்லிருத்து நான் அந்த சிவதனுசம் உடைச்சி சீதையை கல்யாணம் பண்ணார்ல, அந்த ராமனுடைய விவகாரமாக அதை சொல்கிறேன். இங்கே வந்து தோடுலா மலர் தங் மங்கை அப்படின்னு சீதை பிராட்டியினுடைய தோளை தோய்ந்ததும். அது எப்படி பண்ணால் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்ததும், அதான் விஷயம். சுடர்வாளியால் நீடு மராமரம் செற்றதும். சுடர்னா பிரகாசிக்கின்ற அக்னியை கக்குகின்ற அம்பினால் ஏழு மராமரங்களை செற்றதும், அதுவும் ராமாவதாரம். ஸோ தோடுலா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மராமரம் செற்றதும் நிறை மேய்த்ததும், ஆனிரைகளை மேய்த்த கண்ணனையும் இப்படியா பெரு இப்படி பெருமானுடைய அவதார விசேஷங்களை இவையே நினைத்து இதை பற்றியே நினச்சிட்டு இருக்குது. புரியுதா? தோடுரா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடுமராமரம் செற்றதும் நிறைவேத்ததும் இவையே நினைந்து. அர்த்தமானது ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும். ஆடுறா பாடுறா. நம்ம பெருமாளை சேவிக்கிறது தான், நம்ம பெருமாளை கோ சமஸ்காரம் பண்ணிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுறோம். இவாள்லாம் அப்படிப்பட்ட தொண்டர்கள் பெருமானுடைய கீர்த்தனங்களை பாடுகிறார்கள், அதற்கேற்றாற்போல் ஆடுகிறார்கள், அரங்கவோ என்று அழைக்கிறார்கள். அப்படிப்பட்ட தொண்டர் அடிப்பொடி ஆட நாம் பெறில், அவர்களுடைய திருவடியில் திருவடியில் அடி திருவடியைச் சேர்ந்த துகள்கள் அந்த பொடி தொண்டர் அடிப்பொடி அப்படின்னா புரியுது. அவர் காலில் இருந்த தூசி அது ஆட நாம் பெறில். இது என்ன ஆட நாம் பெறில்னா அவருடைய தூசி நம்முடைய தலையில் சேர்ந்தார். ஆட நாம் பெறில் புரியுது, அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு. இப்படி உண்மையாக ஆடிப்பாடி மகிழ்ந்து அகம் கரைந்து நாராயணா கோவிந்தா அப்படின்னு பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லி ஆடுகின்ற தொண்டர்களுடைய திருவடி பொடி நம்முடைய தலையைச் சேர்ந்தால், நம்ம நாம் தலையில் நம்முடைய த சென்னியை அடைந்தான். அப்போ என்ன ஆகும்? கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. நாம் நினச்சிட்டு இருந்தோம் கங்கையில் போய் நாம் குளிக்கலாம், தீர்த்தம் ஆடலாம், நம்முடைய பாவங்கள்லாம் போகும் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் மனசில் இருந்தது. ஆனால் இந்த தொண்டரடிப்பொடி நம்முடைய சென்னியை அடைந்தவுடன் அந்த பாவமெல்லாம் போயிடுது. அதனால் இப்போ போய் கங்கையில் போய் இது தீர்த்தம் பண்ணணும் அப்படிங்கிற நினப்பே போயிடுது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுறதா? தொண்டர்களுடைய அடிப்பொடி வந்து கங்கையை விட நம்மை நம்முடைய பாவங்களை போக்கும், நம்மை பரிசுத்தராக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அதனால தான் இப்படி எழுதியிருக்கார். அர்த்தமாயிருந்தா உங்களுக்கு? ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. கங்கையில் தீர்த்தாமாடணும் என்கிற நம்முடைய ஆசைக்கு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. பாசனம் படிக்கலாமா? தோடுரா மலர் மங்கை தோளினை தோய்ந்ததும் சுடர்வாளியால் நீடு மராமரம் செற்றதும் நிறைவேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கவோ என்னழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.